இன்னைக்கு காலைல தானே கும்பம் தண்ணி ஊற்றணும், நேத்தா இன்னைக்கு தானே கும்பாபிஷேகம். கோபுரத்தில் தண்ணி ஊற்றி இந்த ஐயனார் அதே வீரத்தோடு இருக்கா, இந்த மக்களை காக்குதான். இந்த ஐயனாரும் பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்குன அந்த பதினெட்டாம் படியாம் மகா காளியம்மே மதுரை பாண்டிமுனி கள்ளிசரி காளிமுனி ஐயா ஒத்த காலை சப்பானி அவனுக்கு பிறவியில் ஒரு கால நொண்டி. தெய்வம் இங்கே உண்மையாக ஆடி வருதா? வரும், வரணும். சார் போயிங்க, சாமி அழைக்கிறேன். அண்ணே சாப்பு வச்சு கோய். Hello hello. Sethupathi நாடு சேது நல்ல பதினாடு பொல்லாத சிவகங்கை நாடு. என் சிவகங்கை சீமையா எங்க ஆத்தாவுக்கு கொல்லங்குடி கம்மாயாம் பிரகரையா என் வெட்டுடையா காளியம்மா உனக்கு கிழக்க வார்த்தை பார்வையா நீதிக்கு நியாயத்துக்கும் பேர் போனாலா எங்க ஆத்தா கொல்லங்குடி எல்லைய விட்டு இந்த சீமானந்த மண்ணை காக்கக்கூடிய இந்த மங்கள்நாத ஐயனார் உங்க அண்ணனை கூட்டிக்கிட்டு உங்க அண்ணனுக்கு வர்றது எந்த குதிரத்தா மங்களநாத ஐயனாரு நீ வர்றது எந்த குதிரம்பு? இந்த கூட்டத்துல என் ஐயனாருக்கு எந்த குதிரடா சொந்த குதிரே? உன் காலடி தங்க நிறம்மா ஐயனாரே, உன் குதிரை நிறம் பவள நிறமா மங்களநாத ஐயனாரு. இந்த மக்களை காக்குறது உண்மையானா கொஞ்ச நேரம் உன் வெட்ட வழி பொட்டலில நீ அரும்பு குறையாம எந்திரி. அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் இந்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கினப்பு பம்ப நிறைச்சவன் என்ன போல பாலகன் மேடையில கூப்பிட்டா வாடே நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா குத்த வச்சது மதுரை மேல மட கம்மாயா பாண்டி. எந்த சாமி எந்த சாமி பின்தொடர்ந்தாலும் எடவழியில விட்டு மாறுமுடா. என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா அவன் அயசுக்கு விட மாட்டான். முரட்டு மீசக்காரா நீ ரோஜாக்கார தங்கமுடாய் நீ மேல மட கலங்கு பொட்டல விட்டு தங்கீர் முப்பது வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ ஏழை மக்களை காப்பாத்த கருப்பாயுரணி உன் கருப்பாயுரணிய விட்டு இந்த மங்கள்நாத ஐயனரை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டல நீ விளையாட எந்திரி. அழுயர வீச்சனோமா நாடு மலையாள நாடும் கருப்பா, உன்னைய பேரு சொல்ல பிள்ளை இல்லடா கருப்பு. உன்னைய வச்சு வளர்த்து மலையாள நாடு, உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்டான் தண்ணியில. என் மலட்டாட்டு தண்ணியில வந்த கருப்பு, நீ பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியான பேரு வச்சது உண்மையானாய். அருவாவுக்கு சொந்தக்காரே கருப்பே இறங்கி கருப்பே இறங்கி ஆடுனா கட்ட வண்டி நொறுங்குமுடா. உன்னைய எதுக்கிற எதிரிக்கு ஓட்டி வந்த வளர்த்து மாடு சாயுமுடா. என் கூண்டு கிளிய என் கருப்பே வளர்த்த கோபுர கலசமே, உனக்கு பண ஓலையில கிழுக்கு செஞ்சு கொடுத்தாகலாம். உனக்கு தொட்டிச்சி ராக்காயி, உனக்கு மந்தையம்மா காளியம்மா, உனக்கு முத்துமாரின்னு பேரு வச்சு அழைச்சாகலாம். கருப்பே வளர்த்த தங்க கிளிய இந்த கூட்டத்தில கருப்பு உன் தங்கச்சி எந்த பெண்ணு மேல குடியிருக்க ஒத்த காலு சம்பானியே, என் ஒத்த காலு சம்பானி அவன் நொண்டி சோனையாவாய். அவன் கீகாட்டுல ஆடு மேய்ச்ச கலட்டு பைய உனக்கு ஒரு காலு நொண்டி அப்பு, நீ படுத்தது கலுங்கடியா நொண்டி சோனையா. கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளியம்மனை கூட்டிக்கிட்டு கள்ளிசரி கம்மா நிறைஞ்சு பெருகுனாயே, கம்மா பெருகுனா நீ எந்த கரையிலடா கள்ளிசரி காளிமுனி ஐயா, நீ எந்த கரையில கரை ஒதுங்க போறே? உனக்கு மழையிலையும் வெயிலையும் அறுநூறு வருஷமா அந்த கலிஜரி பிறகர உடமரம் தாண்டா படுக்க என்னைய நாடும் ஊராம் பேரு வாங்க வச்ச என் கள்ளிசரி காளி முனி ஐயா, இந்த ஐயனார கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் நீ எந்திரி. தங்க நல்ல அண்ணனே புடியருவா புடியருவா ஏ ஜாயமாடா கருப்பே வீச்சருவா.
புடியருவா புடியருவா தாயுமாடா. ஏ தங்க நல்ல தங்க நல்ல புடியருவா ஏ புடியருவா தாயுமாடா கருப்ப வீச்சருவா.
வெள்ளி நல்ல அண்ணனே புடியருவா ஏ புடியருவா விளையாடுது நாட்டில என் மங்களநாத ஐயனாரே.
புடியருவா புடியருவா
இந்த ஊரை காக்கிற சீமானந்த என் பங்காளி ஐயாமினடா.
வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல புடியருவா ஏ புடியருவா அட விளையாடும் கருப்பு ஒன்னருவா.
தங்கச்சி வந்துட்டாப்பா,
ம்.
தங்கச்சி வந்துட்டாப்பா, அண்ணனா கணவனும் மருகிறாப்பா. பண உலகில அண்ணனே கிழக்கு செஞ்சு உன்னை பக்குவமா ஏத்தா வளர்த்தாகலாம்.
கொடுத்து உனக்கு தங்க நல்ல தங்க நல்ல புடியருவா அட சாஞ்சாடு உனக்கு வீச்சருவா.
மலையாள அண்ணனே நாட்டினில உங்க அண்ணனை ஏத்தா வச்சு வளர்க்க அங்கே முடியலத்தா.
காட்டினில அட.